என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு நேரடியாக இணைந்து கொள்ளும் நாம் அனிஸ்டா விமல்ராஜ்.
ரியாஸ் ஹாரிஸ்,
விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மித்தனியவில் மூவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட மூவர் கைது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய மேலும் பல தகவல்கள் வெளிக்கொணர்வு. சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு விளக்கமறியல். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தமையால் பாதாள உலக குழுவினருக்கு வழங்கப்பட்ட அரசியல் அடைக்கலம் நீக்கம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் உஸ்வெட்ட கையாவில் சடலம் மீட்பு. நீர்கொழும்பிலும் துப்பாக்கி சூடு நடத்த முயற்சி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அடுத்த வாரம். நாட்டை முன்னோக்கி நகர்த்த புத்தாக்கங்களுக்கு முன்னுரிமை. இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா மாநாட்டில் பிரதமர் தெரிவிப்பு. இந்த வருட இறுதிக்குள் மலையகத்தில் உள்ள ஒவ்வொரு தோட்டங்களுக்கும் முகவரி. பெருந்தோட்ட பிரதி அமைச்சு அறிவிப்பு.
மித்தனியவில் அருண விதான கமகே எனப்படும் மீகஸ் ஆரே கஜ்ஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டுள்ளவர்களில் ஒருவர் போலீஸ் அதிகாரி என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
මිද්දෙනියේ
மித்தனிய அருண பிரியந்தவையும் அவரின் 2 பிள்ளைகளையும் கொலை செய்த சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான இயலுமை கிடைத்தது. அதற்கமைய மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஜீவன் பிரசாத் குமார, பிரபாத் துஷார மற்றும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஐஎல் ஜனக பிரசாத் எனப்படும் 824993 என்ற பதவிலக்கமுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
මොහොතකට පෙර අත්අඩංගුවට ගත්තා.
சம்பவத்தில் உயிரிழந்த மூவரது சடலங்களும் மித்தனிய குடகல் ஆறு பகுதியில் உள்ள வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியை நாளை நடைபெறவுள்ளது. கடந்த 13ஆம் தேதி மெதமுலனையில் உள்ள தனது மனைவியின் வீட்டிலிருந்து தனது 3 பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மித்தனிய அருண தோரகொலையாயவுக்கு சென்றிருந்தார். தனது மூத்த மகனை உணவு வாங்குவதற்காக கல்பொத்தவாயவில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அனுப்பியதன் பின்னர் ஏனைய 2 பிள்ளைகளுடன் காத்திருந்த போது மித்தெனியவில் உள்ள கடைவத்த சந்தியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்று கொலை செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதவான் அறைக்குள் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு பயன்படுத்திய துப்பாக்கியை சம்பவம் தொடர்பில் சந்தேகிக்கப்படும் பெண் கடுவெலவில் தன்னிடம் ஒப்படைத்ததாக துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதன்போது சந்தேக நபர் குறித்த துப்பாக்கியை பரிசோதித்தமை தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். கொலை இடம்பெறுவதற்கு முதல் நாள் சந்தேக நபர் குறித்த தங்குமிடத்தில் தங்கியிருந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
ලැබුම් මලේ CCTV දර්ශන
அந்த விடுதியில் உள்ள CCTV காட்சியை நாம் பரிசோதித்தோம். WP CAC 8811 எனும் இலக்கமுடைய வெள்ளை நிற ஹோண்டா ஃபிட் ரக காரை பயன்படுத்திய இரண்டு சந்தேக நபர்களும் கொலை நடைபெற்ற இடத்துக்கு வருகை தந்துள்ளமை விசாரணைகளினூடாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. குறித்த காரையும் வழக்கின் சாட்சியாக போலீசார் தமது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்துள்ளனர். கொலை நடைபெற்ற தினத்துக்கு முதல் நாள் குறித்த காரில் வேறு ஒருவர் அங்கு வருகை தந்துள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவருக்கும் பார்சல் ஒன்றை வழங்கியுள்ளார். சந்தேக நபர் பயன்படுத்திய துப்பாக்கியையும் அவர் அணிந்திருந்த சட்டத்தரணியின் உடையையும் காரில் வருகை தந்தவரே வழங்கியுள்ளதாக சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் சிலரிடம் வாக்குமூலம் பெற வேண்டியுள்ளது.
කර ගැනීමට අවශ්‍යව තියෙනවා.
கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்துவிட்டு நேற்று முன்தினம் நுகேகொடையில் உள்ள பிரபல ஆடை வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு சென்ற துப்பாக்கிதாரி அங்கு வெள்ளை நிற உடைகளை கொள்வனவு செய்துள்ளதுடன் அதன் பின்னர் குறித்த பெண்ணுடன் நுகேகொடையூடாக அதிவேக வீதிக்கு பிரவேசித்து வாடகை காரொன்றில் நீர்கொழும்புக்கு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
වෙඩික්කරුගෙන් ප්‍රශ්න කරන විට
குற்றம் இடம்பெற்ற போது தான் அணிந்திருந்த ஆடையினை கொச்சிக்கடை ரிதிவெலவில் உள்ள வீதியொன்றில் வீசிச் சென்றுள்ளதாக சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். பாதுகாப்பு தரப்பினர் அந்த ஆடையினை கையகப்படுத்தியுள்ளனர்.
ඉහත භාරයට ගෙන තියෙනවා.
அதன் பின்னர் சந்தேக நபர் வேனொன்றில் ஏறி கற்பிட்டிக்கு சென்று அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான பெண் முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கெசல் பத்தர பத்மே என அழைக்கப்படும் மனுனுதினு பத்மசிறி மற்றும் கமாண்டோ சலிந்த எனப்படும் குற்றவாளிகள் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கான ஒப்பந்தத்தை வழங்கியிருக்கலாம் என சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை இடம்பெறுவதற்கு சில தினங்களுக்கு முன்னர் சந்தேக நபரும் குறித்த பெண்ணும் திவுலப்பிட்டிய நீர்கொழும்பு பகுதிகளில் அறைகளை வாடகைக்கு அமர்த்தி தங்கியிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் அதில் 2 லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். எஞ்சிய தொகையை இந்தியாவில் வழங்குவதாக தமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டதாக சந்தேக நபர் தனது சாட்சியத்தில் தெரிவித்துள்ளார்.
මෙම වෙඩික්කරු
இந்த துப்பாக்கிதார் 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி இலங்கை இராணுவத்தின் 3வது கமாண்டோ ரெஜிமெண்டில் இணைந்து 559189 இராணுவ இலக்கத்தின் கீழ் கடமையாற்றியுள்ளதுடன் 2024ஆம் ஆண்டு மே மாதம் பொது மன்னிப்பின் கீழ் அங்கிருந்து விலகியுள்ளார். இது தொடர்பிலான தகவல்களை உறுதிப்படுத்துவதற்காக பனாகொட இராணுவ ஆவண பிரிவுக்கு அறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
தப்பிச் சென்றுள்ள பெண்ணை கைது செய்வதற்கான விசாரணைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர்.
වෙඩික්කරු සමගින් අපරාධ
சம்பவம் இடம்பெற்ற போது துப்பாக்குதாரியுடன் வருகை தந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ள கட்டுவெல்லகம வீதி நீர்கொழும்பைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி வீரசிங்க எனும் 25 வயதான யுவதியை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை கிடைத்த தகவல்களுக்கு அமைய குறித்த யுவதியுடன் கொலை சம்பவத்துக்கு முன்பும் பின்பும் தொடர்புகளை பேணிய நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பாதனியைச் சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிளான 102216 எனும் இலக்கத்தை கொண்டிருந்த லஹரு பிரசன்ன அத்துல்கல என்னும் உத்தியோகத்தர் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்டார்.
දිනේ අත්අඩංගුවට ගන්න ලැබුවා.
இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிளை எதிர்வரும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டார். அத்துடன் துப்பாக்கிதாரியை புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள வேனின் சாரதியை போலீசாரின் பொறுப்பின் கீழ் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கும் நீதவான் அனுமதி வழங்கினார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த இரண்டு சந்தேக நபர்களையும் நீதிமன்றத்தில் இன்று முற்பகல் ஆஜர்படுத்தினர்.
இதனிடையே துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் ஜாயல உஸ்வெட்டகையாவ கடற்கரையிலிருந்து சடலம் ஒன்று இன்று முற்பகல் மீட்கப்பட்டுள்ளது. கடவத்தையைச் சேர்ந்த 40 வயதான அயோஷாந்த போபே ஆராய்ச்சிகே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் துப்பாக்கிச்சூட்டு காயங்களுக்கு நேற்றிரவு இலக்காகியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் அவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. சடலத்துக்கு அருகில் T56 ரக துப்பாக்கியும் 9 வெற்று தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் கெசல் பத்தர பத்மேவுக்கு நெருக்கமான துபாய் கலன குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே நீர்கொழும்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காமாட்சியோடை சந்தைக்கு அருகில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரை சுட்டுக் கொலை செய்வதற்கு இன்று பகல் முயற்சிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்துவதற்கு முயற்சித்துள்ளதுடன் துப்பாக்கி இயங்காமையால் குறித்த நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். நீர்கொழும்பு போலீசார் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஸ்வஸ்தி இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன.
நாட்டை முன்னோக்கி நகர்த்த வேண்டுமாயின் புத்தாக்கங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமென பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார்.
கொழும்பில் நடைபெறும் இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா சர்வதேச மாநாட்டின் இரண்டாம் நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார்.
இனோவேஷன் ஐலண்ட் sri Lanka சர்வதேச மாநாட்டின் இறுதி நாள் இன்றாகும். இலங்கையை உலகளாவிய புத்தாக்க மையமாக மாற்றும் நோக்கில் இந்த சர்வதேச மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 50 நாடுகளை சேர்ந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், பல்வேறு துறைகளின் உயர்மட்ட நிபுணர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மாநாட்டில் இன்று மாலை உரையாற்றினார்.
Today, we are looking at the past.
கடந்த காலம் தொடர்பில் சிந்தித்தே எதிர்காலம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
Previously, our leaders talked about the glories of our past.
எமது பழைய தலைவர்கள் தொடர்பில் எமக்கு நன்கு தெரியும். எமது நாட்டின் கடந்த காலம் தொடர்பில் பெருமையுடன் பேசுகின்றோம்.
Today, we are also talking about potential for a glorious future.
தற்போது நாம் எதிர்காலம் தொடர்பிலும் சிறந்த முறையில் சிந்திக்க வேண்டும்.
And it is for this reason that innovation is a very appropriate term in our conversation about how to make that happen.
அது தொடர்பான கருத்தாடலில் புத்தாக்கங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. புத்தாக்கம் தொடர்பில் சிந்திக்கும் போது அதில் சில ஆபத்துகளும் இருக்கலாம்.
I don't mean innovation as a catchphrase or simply as the flavor of the month.
அனைவரும் புத்தாக்கங்களை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். அது இலகுவான விடயமும் அல்ல.
There's a bit of a danger of that as well.
புத்தாக்கங்கள் மூலம் நாம் எதிர்காலத்தை வடிவமைக்க வேண்டும்.
Everybody wants to innovate. Everybody wants to become an innovator.
அதனை நாம் கட்டாயமாக செய்ய வேண்டும்.
I'm talking about innovation in the sense of being a catalyst for meaningful transformation.
விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தை மாத்திரம் சிந்தித்து நாம் புத்தாக்கங்களை உருவாக்க முடியாது. எமது புதிய சிந்தனைகள் அதில் தாக்கம் செலுத்துகின்றன.
It's not simply about an imagined future, and I don't think it means a complete break from the past, but it certainly suggests a future looking forward.
தேசம் என்ற வகையில் எமக்கு ஓர் அடையாளம் இருக்கின்றது. அதேபோன்று காலம் கடந்த சட்டத்திட்டங்கள் பலவும் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அபிவிருத்தி மற்றும் புத்தாக்கம் என்ற கொள்கையுடன் நாம் மோத வேண்டும்.
It's also not simply about technology or science, but it's also about fresh perspectives, ideas, paradigms, fresh thinking.
அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியே சமூக சமத்துவமாகும். அந்த சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டு சமூகத்தை உருவாக்க முடியாமல் போயுள்ளமை எமக்கு கிடைத்த சுதந்திரத்தை நாம் சரியாக ஜனநாயக முறையில் பயன்படுத்தவில்லை என்பதன் அர்த்தமாகும்.
As a post-colonial nation, we struggle with issues of identity, governance systems, and outdated laws.
இதற்கு பதிலாக சலுகைகளை பெற்ற சில பிரபுக்கள் அரசியல் தராதரங்களை உருவாக்கினர்.
We struggle with concepts such as modernity and development and postmodernity, class that gradually grew corrupt.
இதன் காரணமாக நாட்டில் ஊழல் மோசடி நிறைந்த நிர்வாகம் உருவானது. இந்த முறைமையை முடிவுக்கு கொண்டுவர தற்போது எமக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
Today, this is changing, and we have an opportunity to democratize society both politically and economically.
அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் நாட்டை ஜனநாயக பாதையில் முன்னோக்கி நகர்த்த வேண்டும். அதுவே உண்மையான மாற்றம் என நான் நினைக்கின்றேன்.
This is the transformative potential of this particular moment.
வெளிவிவகாரம், வெளிநாட்டு தொழில்வாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் மாநாட்டில் உரையாற்றினார்.
At the heart of the innovation process,
புத்தாக்கம் மூலம் இடம்பெறுவது என்ன? புதிய ஆய்வுகள் மற்றும் அபிவிருத்தி இலக்கினை எவ்வாறு அடைவது என்ற கருப்பொருளே இதில் உள்வாங்கப்பட்டுள்ளது. ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்காக முதலீடு செய்வதன் மூலம் எமக்கு கிடைக்கும் நன்மை என்னவென்று சிலர் கேட்கின்றனர். இதற்கு தெளிவாக ஒரு விடயத்தை நான் கூற வேண்டும். முதலில் போதிய அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையாக வளங்களை பயன்படுத்தி நாம் செயற்திறனாக எவ்வாறு பணத்தை ஈட்டிக் கொள்வது என்பதே இலங்கை போன்ற நாடுகளுக்குள்ள பாரிய சவாலாகும். அதே போன்று பூகோள சந்தையில் உற்பத்திகளை எவ்வாறு விற்பனை செய்வது என்பதும் இங்குள்ள மற்றொரு விடயமாகும். புலமை சொத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதனை உருவாக்குவதும் அரசாங்கத்தின் பொறுப்பாகும். புத்தாக்கங்களினூடாக பணத்தை உழைப்பதற்கு புலமை சொத்து தொடர்பான விடயமும் முக்கிய பிரிவாகவே அமைந்துள்ளது. எமது அரசாங்கம் கொள்கை ரீதியில் பல்வேறு திறமைகளை கொண்ட பிரிவினருக்கு முன்னுரிமை வழங்கி புதிய படைப்புகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு முயல்கின்றது. இந்த பெறுமதியான சொத்துக்களை உரிய முறையில் பயன்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றை அரசாங்கம் முன்னெடுக்க உள்ளது. அதேபோன்று புத்தாக்க கொள்ளளவை அதிகரிப்பதற்கும் வெளிநாட்டவர்களின் அறிவை அதன் பொருட்டு பெறுவதற்கும் நாம் எதிர்பார்க்கின்றோம்.
To harness this valuable resource.
Innovation island Sri Lanka சர்வதேச மாநாட்டில் இன்றைய நாள் முழுவதும் புத்தாக்கங்கள் தொடர்பான பல்வேறு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இலங்கையை போன்ற நாடுகளின் திறமைகள் மற்றும் புத்தாக்கங்களை வெளிப்படுத்தி சர்வதேச மட்டத்தில் மிளிர்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக புத்தாக்கத்தை இலக்காக கொண்ட இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது.
தொடர்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எதிர்வரும் சில தினங்களில் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் திகதியை அறிவிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். அம்பாறையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை கூறினார்.
මුල්ම අවස්ථාවේ කරන්නේ නාම යෝජනා බාර ගැනීමේ දැන්වීම තමයි නිකුත්
வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியை முதலில் அறிவிக்க உள்ளோம். வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான செயற்பாடுகள் நிறைவு பெற்றதன் பின்னரே தேர்தல் எப்போது நடைபெறும் என்பதை அறிவிப்பதற்கான இயலுமை கிடைக்கும். ஏதேனும் ஒரு வகையில் எந்த ஒரு பிரதேச சபையிலும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படவில்லையாயின் மீண்டும் வேட்புமனுக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தற்செயலாக ஒரு வேட்புமனு மாத்திரம் பெறப்படுமாயின் அது போட்டியற்ற நிலைமையை உருவாக்கும். இதன் காரணமாகவே சகல வேட்புமனுக்களும் பெறப்பட்டதன் பின்னர் தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க உள்ளோம். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை. வேட்புமனுக்களை பொறுப்பேற்கும் திகதியை எதிர்வரும் சில நாட்களில் ஆணைக்குழு அறிவிக்கும். அதன் பின்னரே எதிர்கால செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும்.
සිදු කරනු ලබනවා. ඉන් පස්සේ තමයි ඉදිරි කටයුතු කරන්න සිදු වෙන්නේ.
இந்த வருட இறுதிக்குள் மலையகத்தில் உள்ள ஒவ்வொரு தோட்டங்களுக்கும் முகவரிகளை வழங்க உள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிக்கின்றார். ரத்தினபுரியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
எமது அமைச்சு மலையக மக்களுக்கு முகவரியை வழங்கும் வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இலங்கை தபால் திணைக்களமும் பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு அமைச்சும் இணைந்து இந்த மக்களுக்கு ஒவ்வொரு தோட்டங்கள் தோறும் அவர்கள் குடியிருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்கும், அதாவது அவர்கள் தொடர் குடியிருப்புகளுக்கும் அதே போன்று தனி வீடுகளுக்கும் நாங்கள் இலக்கங்களை கொண்ட முகவரியை வழங்குவதற்கு தற்பொழுது வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். மிக விரைவிலேயே மலையகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் முகவரி நிச்சயமாக இந்த வருட இறுதிக்குள் வழங்குவோம்.
உயிர்த்தநாறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை விழிப்புடன் இருப்பதாக சமூக அமைதிக்கான மத்திய நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரொஹான் டே சில்வா தெரிவிக்கின்றார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் தற்போதைய நிலைமை தொடர்பில் சமூக மற்றும் அமைதிக்கான மத்திய நிலையத்தினால் 3 ஆராய்ச்சி அறிக்கைகள் கொழும்பில் இன்று வெளியிடப்பட்டன.
විමසීම නැත්තම් විමර්ශන සහ ඒ ඩොකියුමන්ට් කරන අතරේම මේ හැම දෙයක්ම අපි තොරතුරු හොයාගන්න උත්සාහ කරනවා. තොරතුරු දැනගැනීමේ පනත ඔස්සේ
இது தொடர்பான விசாரணைகளின் போது அனைத்து விடயங்கள் தொடர்பான ஆவணங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிக்கிறோம். தகவல் அறியும் சட்டத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியாமற் போன சில விடயங்களையும் நாம் கண்டறிந்துள்ளோம். இந்த ஆய்வினை நாம் நிறுத்துவதில்லை. தேவையான இடத்தில் முறைப்பாடுகளை மேற்கொள்வோம். அதனை வழக்கு விசாரணை வரை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். சேனல் 4 வெளியிட்ட விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்கவில்லை. அது தொடர்பில் நாம் கவலை அடைகின்றோம். எனினும் இந்த முறைப்பாட்டின் பின்னரே அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்தனர். எனவே அது தொடர்பில் நாம் தற்போதைய அரசாங்கத்துக்கு நன்றி கூறுகிறோம். விசாரணை முன்னெடுக்கப்பட்டு ஓரிடத்தில் நிறுத்தப்படுமாக இருந்தால் அன்று போன்று இன்றும் நாம் நீதியை பெற்றுக்கொள்வதற்கு முன்னிற்போம். எனவே இந்த விசாரணைக்காக ஆவணங்களின் பாகங்களை வெளியிடுமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். நீதி கிடைக்கும் வரை நாம் போராடுவோம். பிரதான சூத்திரதாரியை நாம் கைது செய்யாவிட்டால் எமது நாட்டின் எதிர்காலம் பெரும் ஆபத்தில் இருக்கும்.
අපි යුක්තිය පසදාලන තුරු අපි අවදි වෙනවා. ඒක තමයි අපේ පණිවිඩය හැමතිස්සෙම. මොකද අවසානයේදී මේ මහ මොලකරුවන් කියන කණ්ඩායම අපි කොයි හරි තැනක කොටු නොකරා ගත්තොත් මේ ලංකාව අන්ත.
புதிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் இன்றைய அமர்வின் போது தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகள் அடுத்து.
கிழக்கு மாகாணத்திலே இந்த வரவு செலவு திட்டத்திலே சில விடயங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் ஒதுக்கப்பட்ட நிதியிலே எந்த அளவு அம்பாறை மாவட்டத்துக்கு தமிழ் பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்தியா அரசாங்கத்தினாலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களின் அனுசரணையுடன் கிழக்கு மாகாணத்துக்கான அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான வேலைகளை முன்னெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த ஒதுக்கப்பட்ட நிதி எந்தெந்த கருத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, இது எங்களது மக்களுக்கு எந்த விதத்திலே பயனளிக்கப் போகின்றது என்கின்ற விடயம் இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்படவில்லை.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சனையாக இந்த பாராளுமன்றத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதா? அவர்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஏதாவது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதா? அவர்களது சுகாதார பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதா? அந்த 1700 ரூபாவை தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான சகல வேலை திட்டங்களும் அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. 77 வருட காலமும் இந்த பாராளுமன்றத்தில் அண்ணன், தம்பி, தாத்தா, பாட்டி, அப்பா என்று அனைவரும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தீர்கள். ஒவ்வொரு இந்த வருடத்தை தவிர ஒவ்வொரு வருடமும் 5 வருடத்திற்கொருக்கா இந்த நாட்டில் ஒவ்வொரு கட்சிகள் ஆட்சி பீடம் ஏறும் போது அந்த ஆளும் கட்சியிலே உங்களது அமைச்சு பதவிகள் இருந்தது. ஆனால் மலையக மக்களின் குறைந்தபட்ச மலையகம் என்ற அந்த அந்தஸ்தையாவது உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து வரவு செலவு திட்டம் தொடர்பில் இன்று கருத்து வெளியிட்டனர்.
வரலாற்றில் ஒருபோதும் இல்லாதவாறு சுமார் 604 பில்லியன் ரூபாக்கள் இந்த சுகாதார சேவையை, சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான சாதகமான பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் இடம்பெற்றிருப்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வைத்தியர்களுடைய அடிப்படை சம்பள அதிகரிப்பு தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பது தொடர்பாக எங்களுடைய சாதகமான எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இது ஒரு புறம் இருக்க, தொட்டிலை ஆட்டி பிள்ளையை கிள்ளுவது போல் ஒருபுறம் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துவிட்டு வைத்தியர்களுக்காக விசேடமாக வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் அவர்கள் கொடுப்பனவுகளை தள்ளுபடி செய்கின்ற ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது.
அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளும் தரப்பினர் பதிலளித்தனர்.
වැඩ කරන ජනතාව සෑහෙන
சம்பளம் போதாது என தெரிவித்து வேலை செய்யும் ஊழியர்களை குழப்புவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. நாம் சரியான புள்ளி விவரங்களை கூறியதன் பின்னர் என்ன நடந்துள்ளது என தெரிய வந்துள்ளது. ஆகவே தவறான கருத்துக்களை தெரிவிக்க முயற்சிக்கின்றனர். எனினும் அலுவலக உதவியாளர்களின் சம்பளம் தொடர்பில் நாம் தெளிவாக கூறியுள்ளோம். எமது ஜனாதிபதி 20 மாதங்களுக்குள் 8250 ரூபாவினால் அதிகரிக்க உள்ளார். அதன் பின்னர் மிக தெளிவாக வரவு செலவு திட்டத்தின் அனெக்ஸ் 5 அந்தந்த சம்பள பிரிவுகளில் சம்பள விவரங்கள் உள்ளன.
කාණ්ඩවල වැටුප තිබෙනවා.
මූලික වැටුප කියන එක තමයි
அந்த சம்பளத்தின் அடிப்படை சம்பளம் என்றால் அடிப்படை சம்பளம்தான். அனைத்து ஊழியர்களின், அனைத்து வேலை செய்யும் மக்களின், அனைத்து தொழிற்சங்கத்தினரின் பெருமை அதிலேயே தங்கியுள்ளது. அதுவே தொழிற்சங்கத்தினரின் ஊழியர்கள் அனைவரது கௌரவத்தை பாதுகாக்கும் உரிமையாகும். ஊழியர் மீது வரி சுமத்தி சம்பளம் இழக்கப்படுவதாகவும் இது குறைந்தளவு சம்பள அதிகரிப்பு எனவும் இன்று இங்கு கூறுகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளில் அடிப்படை சம்பளத்தை உயர்த்த இப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என கேட்க விரும்புகிறேன். வரலாற்றில் அண்மை காலங்களில் அவ்வாறு காண கிடைக்கவில்லை. தொழிற்சங்கத்தினர் தமது அடிப்படை சம்பளத்தை கூற வெட்கப்பட்டனர். அவர்களுடைய குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் எழ ஆரம்பித்தன. அதுவே அவர்களுடைய நிலை. இந்த நிலையிலேயே நாடு சர்வதேசத்துக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அவ்வாறு செல்ல முடியுமா? மேலதிக நேர கொடுப்பனவை பெற வேலை செய்து கொண்டிருக்கும் போது நிறுவனம் மீண்டும் சுற்று நிரூபம் ஒன்றை வெளியிடுகிறது. மேலதிக நேர கொடுப்பனவை பெற முடியாத அளவிற்கு அடிப்படை சம்பளம் நாம் நினைக்க முடியாத அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
අපිට හිතා ගන්න බැරි ආකාරයට.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
வெங்காயம் வெங்காயத்தால தலைமுடி ஸ்ட்ராங் ஆகுமே. புதிய சன்சில்க் அனியன் ஷாம்பு தலைமுடியை ஸ்ட்ராங் ஆக்கி முடியுதிர்வதை கட்டுப்படுத்தும். Sunsilk onion bye bye hair fall.
Power of 9 herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னார் மறைமாவட்டத்தின் 4வது ஆயராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பேரருட் திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளாரை ஆயராக அருட்பொழிவு செய்யும் திருப்பலிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இலங்கை கத்தோலிக்க வரலாற்றில் சிறப்பிடம் பெறுகின்ற மன்னார் மறைமாவட்டத்தில் இருந்து மண்ணின் மைந்தனான பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளார் புதிய ஆயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மன்னார் மறைமாவட்டத்தின் 4வது ஆயராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளாரை ஆயராக அருட்பொழிவு செய்யும் திருப்பலி நாளை காலை ஆரம்பமாக உள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் முக்கிய நிகழ்வான அருட்பொழிவு திருப்பலி மன்னார் மறைமாவட்டத்தின் தற்போதைய ஆயர் பேரருட்கலாநிதி ஃபிடலிஸ் லயனல் இமானுவல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு மன்னார் மடு திருத்தலத்தில் விசேட ஒத்திகைகள் இடம்பெற்று வருகின்றன.
எம்முடைய புதிய ஆயரனுடைய அபிஷேக நிகழ்வானது வருகின்ற 22ஆம் தேதி மடு திருப்பதியிலே இடம்பெற உள்ளது. இந்த திருநிகழ்விலே கலந்து கொள்வதற்காக பாப்பரசரனுடைய பிரதிநிதியாகிய அதிவந்தனைக்குரிய பிராயன் உடாய்க்வே ஆண்டகை அவர்களும், கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் அதிவணக்கத்துக்குரிய மல்கம் கார்டினல் ரஞ்சித் ஆண்டகை அவர்களும், அவரோடு சேர்ந்து இலங்கையிலே இருக்கின்ற மறைமாவட்டங்களின் ஆயர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இதிலே 15க்கு மேற்பட்ட ஆயர்களும் 300க்கு மேற்பட்ட குருக்களும் ஏறக்குறைய 10,000க்கு மேற்பட்ட இறை மக்களும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மருதமடு திருப்பதியிலே அதற்கான ஆயத்தங்கள் தற்பொழுது ஓரளவு முழுமை அடைந்துள்ளது. மருதமடு திருப்பதி இந்த நிகழ்வுக்காக கோலாகலமாக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மறைமாவட்ட புதிய ஆயராக பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளார் கடந்த டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸினால் புதிய ஆயருக்கான நியமனம் வழங்கப்பட்டது. புதிய ஆயர் நியமனத்துக்கான உத்தியோகபூர்வ அறிவித்தலை மன்னார் மறைமாவட்டத்தின் தற்போதைய ஆயர் இமானுவல் பெர்னாண்டோ ஆண்டகை வெளியிட்டிருந்தார்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Power of 9 herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
Ampara Akkaraipattu மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர்.
அம்பாறையிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் வழுக்கிச் சென்று எதிர்த்திசையில் பயணித்த டிப்பருடன் மோதியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் பின்னால் அமர்ந்து சென்ற இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் 23 மற்றும் 24 வயதான 2 இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர்.
எங்கள் அண்ணா தான் இறந்துட்டாரு. இவ்வளோ காலம் அப்பா இறந்து 10 வருஷமா போகுது. அவ்வளோ காலமும் அண்ணா தான் பார்த்துக்கிட்டேன். இவ்வளோ அவன் சொல்லி கொண்டு இருந்தான் வீடை கட்டி தரணுமெண்டு. ஆனால் அவனால் இயலலை.
உயிரிழந்த 24 வயதான இளைஞர் அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பினை சேர்ந்தவராவார். மற்றைய உயிரிழந்த திருமணமான 23 வயதான இளைஞர் மட்டக்களப்பு தாளங்குடாவை பிறப்பிடமாகவும் ஆலையடி வேம்பினை வசிப்பிடமாகவும் கொண்டவராவார். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். டிப்பர் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அக்கரைப்பற்று போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் முதற்தடவையாக ஹைட்ரோ தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்ய இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய மகா ஓயாவின் அரநாயக்க, நாவலப்பிட்டி பகுதிகளில் 2 நீர்த்தேக்கங்கள் நிர்மாணிக்கப்பட்டு 2.5 கிலோமீட்டர் நீளமான சுரங்கப்பாதையினூடாக அதனை இணைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பகலில் சூரிய சக்தி, காற்றாலை சக்தியை பயன்படுத்தி நீர்த்தேக்கத்திலிருந்து நீருக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு இரவு நேரத்தில் நீர்த்தேக்கத்திலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்வதனூடாக மின்சாரத்தை வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். இந்த திட்டத்தினூடாக 600 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய எதிர்பார்க்கப்படுவதுடன் இதற்கு 450 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் எரிசக்தி உற்பத்தியில் இது ஒரு புதிய மைல்கல் எனவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன சுட்டிக்காட்டினார். 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் 70% மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியிலிருந்து உற்பத்தி செய்யும் அரசாங்கத்தின் இலக்கை அடைய இது உதவும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர அறிக்கையொன்றினூடாக இதனை உறுதிப்படுத்தினார்.
எதிர்வரும் 27ஆம் தேதி வியாழக்கிழமைக்குரிய கல்விச் செயற்பாடுகளை அடுத்த மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் எதிர்வரும் 27ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள முஸ்லிம் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் வழமை போன்று இடம்பெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மகா சிவராத்திரியை முன்னிட்டு வடமாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் நேற்று அறிவித்திருந்தார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.